வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி ஐம்பத்தி நான்கில் அசுரகாண்டம் நாலு காசி பானு தேச படலம் என்ற செய்யுளின் தொகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் காசிபனுபதேசப் படலம். நீங்கிய சூர் முதல் நெறியின் ஏகிய யாங்கவர் அடிதொழுதருள் செய் மேலையீர் யாங்கள் செய்கின்றதன் இசைமின்னீரென ஓங்கிய காசிபன் உரைத்தல் மேயினான். உறுதியதொன்றினை உணர்த்துகின்றனன் அரைகழல் மைந்தர்கள் அரிய மாதவ நெறிதனில் மூவிரும் நிற்றிர் அன்னதன் முறைதனை வாய்மையான் மொழிவன் கேண்மினோ. சான்றவராய்ந்திடத் தக்கவாம் பொருள் மூன்றுள மறையலாம் மொழிய நின்றன ஆன்றதோர் தொல்பதி ஆறுயிர் தொகை வான் திகழ் தலையென வகுப்பரன்னவே. அளித்திடல் காத்திடல் அடுதல் மெய்யுணர் ஒளித்திடல் பேரருள் உதவலேயென கிளத்திடு செயல் புரிகின்ற நீலமார் களத்தினன் பதியது கழறும் வேதமே. பற்றிகள் இல்லதோர் பரமன் நீர்மையை இற்றென உரைப்பரிதெவர்க்கும் என்பரால் சொற்றிடும் வேதமும் துணிகிலாவன் பெற்றியை இணைத்தன பேசவல்லமோ. மூவகையெனும் தலை மூழ்கி உற்றிடும் ஆவிகள் உலப்பில அனாதியுள்ளன தீவினை நல்வினைத் திறத்தின் வன்மையால் ஓவர முறை முறை உதித்து மாயுமே. பாரிடை உதித்திடும் பாறைச் சூழ்தரு நீரிடை உதித்திடும் நெருப்பில் வாயுவில் சீருடை விசும்பிடைச் சேரும் அன்னவை கோரிடை நிலையென உரை கற்பாலதோ. மக்களாம் விலங்குமாம் மாசில் வானிடை புக்குலாம் பறவையாம் புல்லுமாம் அதில் மிக்கதா வரமுமாம் விலங்கல் தானுமாம் திக்கெலாம் இறை புரி தேவும் யாவுமாம். பிறந்திடு முன் செலும் பிறந்த பின்னர் மெய் துறந்திடும் சில பகல் இருந்து துஞ்சுமால் சிறந்திடு காளையில் தேயும் மூப்பினில் இறந்திடும் அதன் பரிசியம்பலாகுமோ. சுற்றுரு கதிரெழு துகளினும் பல பெற்றுள என்பதும் பேதை நீரதால் கொற்றமதுடையதோர் கூற்றம் கை கொள இற்றவும் பிறந்தவும் எண்ணற்பாலவோ. கலைப்படும் உணர்ச்சியும் கற்பும் வீரமும் மலைப்படு வெறுக்கையும் வலியும் மற்றது மலைப்படு பொற்புதமாகும் மன்னவை நிலைப்படு பொருளென நினைக்கலாகுமோ.
தருமமென்றொரு பொருள் உளது தாவிலா இருமையின் இன்பமும் எளிதின் ஆக்குமால் அருமையில் வரும் பொருளாகும் மன்னதும் ஒருமையினோர்க்கலால் உணர்தற்கொண்ணுமோ. தர்மமே போற்றிடின் அன்பு சார்ந்திடும் அருளெனும் குழவியும் அணையும் ஆங்கவை வருவழித் தவமெனும் ஆட்சி எய்துமேல் தெருளுறும் அவ்வுயிர் சிவனை சேருமால். சேர்ந்துழிப்பிறவியும் தீரும் தொன்மையாய் சார்ந்திடு மூவகைத் தலையும் நீங்கிடும் பேர்ந்திடல் அரியதோர் பேரின் பந்தனை ஆர்ந்திடும் அதன் பரிசரைதற்கேயுமோ. ஆற்றலை உளதுமா தவமதன்றியே வீற்றும் ஒன்றுளதென விளம்பலாகுமோ. சாற்றரும் சிவகதி தனையும் நல்குமால் போற்றிடின் அனையதே போற்றல் வேண்டுமால். அத்தவம் பிறவியை அகற்றி மேதகு முக்தியை நல்கியே முதன்மையாக்குறும். இத்துணையன்றியே இம்மை இன்பமும் உய்த்திடும் உளந்தனில் உன்னும் தன்மையே. ஆதலிற்பற்பகல் அருமையால் புரிமாதவம் இம்மையும் மறுமையும் தரும். ஏதுவதாகுமால் இருமையும் பெறல் ஆதியம் பகவனது அருளின் வண்ணமே. ஒருமை கொள் மாதவம் உழந்து பின்முறை அருமை கொள் வீடு பேரடைந்துளோர் சிலர். திருமை கொள் இன்பினிற் சேர்கின்றோர் சிலர். இருமையும் ஒருவரே எய்தினோர் சிலர். ஆற்றலில் தம்முடல் அலசப் பற்பகல் நோற்றவர் அல்லரோ நுவலல் வேண்டுமோ. தேற்றுகிலீர் கொலோ தேவராகியே மேற்றிகழ் பதம் தொறும் மேவுற்றோரெலாம். பத்திமை நெறியொடு பயிற்றி மாதவ முத்தி பெற்று அறநடி முன்னுற்றோர் தமை இத்துணையனல் அறி திருமையும் பெரு மெய்த்தவர் மாலொடு விரிஞ்சனாதியோர். பல்லுயிர் தன்னையும் மாய்த்துப் பாரினு கல்லல் செய்தருந்தவம் ஆற்றிடாதவர்க்கு இல்லையே இருமையும் இன்பமாங்கவர் சொல்லரும் பிறவியுள் துன்பத்தாழுவார். அறிந்திவை உரைப்பினும் அவனி மாக்கள்தாம் மரங்கொலை களவொடு மயக்கம் நீங்கலர் துறந்திடுகின்றிலர் துன்பம் அற்றிலர் பிறந்தனர் இறந்தனர் முத்தி பெற்றிலார். தவந்தனின் மிக்கதொன்றில்லை தாவில் சீர்தவந்தனை நேர்வது தானும் இல்லையால் தவந்தனின் அரியதொன்றில்லை சாற்றிடில் தவந்தனக் கொப்பது தவமதாகுமே. ஆதலின் மைந்தர்கள் அறத்தை ஆற்றுதீர் தீதினை விலக்குதீர் சிவனை உன்னியே மாதவம் புரிகுதீர் மற்றதன்றியே ஏதுளதொரு செயல் இயற்றத்தக்கதே. உடம்பினை ஒருத்து நோற்பார் உலகெலாம் வியப்ப வாழ்வர் அடைந்தவர் காப்பர் ஒல்லார் கழிவு செய்திடுவர் வெஃகும் நெடும் பொருள் பலவும் கொள்வர் நித்தராய் உறைவர் ஈது திடம்பட உமக்கோர் காதை செப்புவன் என்று சொல்வான்.
மீண்டும் பகுதி ஐம்பத்தி ஐந்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.